BeeQueen channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம லெமனில் ஜூஸ் போட்டு பார்த்துருக்குறோம். இன்னைக்கு ரசம் வைக்கிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. அதுக்கு நாலு தக்காளி சின்னதாக எடுத்திருக்கேன். பருப்பு வேக வச்ச தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த அதுக்கு வறுக்கு வறுத்து போடுறதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து தான் இது செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் நம்ம வந்து வறுக்கிற இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறோம். ஒன்றரை டீஸ்பூன் மிளகு. மிளகு எப்பவுமே கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்கலாம், அது உடம்புக்கு நல்லது தான். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் அதோட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கொத்தமல்லி அதையும் போட்டுக்கலாம். ஒரு மூணு வரமிளகாய் எடுத்து வரமிளகாய் வத்தல் எடுத்துருக்கிறேன். இது காரத்துக்கு இந்த அளவு போதுமானது. இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம், ட்ரையாக வறுக்கணும். அதோட கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை இதையெல்லாம் வேணும். இந்த ரசம் வைக்கிறதுக்கு லெமன் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் பாதி சைஸ் போதும் நான் வைக்கிற அளவுக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டணும். நம்ம வந்து திப்பியாக போடக்கூடாது. இந்த லெமன் ரசம் வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். கம்யூனிட்டி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ புளி அதெல்லாம் வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்காது, கம்மி தான் பண்ணும். ஆனால் இந்த லெமன் வந்து அவ்வளோ நல்லது. இதில் ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா ஹெல்த் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இது ஒரு எப்படி சொல்கிறது, மூலிகை ரசம் மாதிரி தான். இந்த தக்காளியை நல்லா நம்ம கரைச்சி கையிலேயே கரைக்கணும், மிக்சியில் அடிக்கக்கூடாது. மிக்சியில் அடித்தோன்னா அந்த டேஸ்ட் வேற மாதிரி வித்தியாசமாக வரும். அதனால் கையில் நல்லா நமக்கு நல்லா அதுக்கு வந்து நல்லா பழுத்த தக்காளியே எடுத்துக்கணும் மெயினாக. அப்போ தான் நம்ம கையில் நல்லா மசிச்சு விட்டு கரைக்க முடியும். காயாக இருந்ததுன்னா இது வந்து ரசத்துக்கு செட் ஆகாது. பாருங்கள், இந்த மாதிரி சக்கையை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டு நம்ம கரைச்சி அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாம் எடுத்து வச்சிருக்கிற வச்சிருக்கிற ஸ்பைஸை எல்லாம் ட்ரையாக அப்படியே ரோஸ்ட் பண்ணணும். பாருங்கள், இது எல்லாம் ஜீரகம், கொத்தமல்லி, மிளகு, வெந்தயம், வரமிளகாய் இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிடலாம். அப்போ தான் மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிகிட்டே பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, கறியை விடாமல் வறுபட்டாச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா பைனாக பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரசத்தை வந்து தாளித்து விட்டுறலாம். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோம்.
இப்போ அதுக்கு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ரசத்துக்கு எப்பவுமே கொஞ்சம் கம்மியாக அந்த நம்ம போடுறது வதங்குற அளவு இருந்தால் போதும் ஆயில். இப்போ வந்து அந்த ஆயில் ஹீட் ஆகட்டும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக வெந்தயம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம். ஆல்ரெடி நம்ம வெந்தயம் வறுத்து ரோஸ்ட் பண்ணிட்டோம், இருந்தாலும் எண்ணெயில் மணத்துக்காக போட்டிருக்கோம். ஒரு ஒரு அரை டீஸ்பூன் சின்ன ஸ்பூனில் பெருங்காயத்தூள், இது எண்ணெயில் பொரிய விட்டுறலாம். ஒரு சின்ன வெங்காயம், ஒரு மூணு வெங்காயத்தை இடித்து அதோட சேர்த்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாயை இடித்து அதோட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை அதே மாதிரி இடித்து அதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் வந்து நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு அப்படியே நல்லா ரோ இதாகட்டும், வதங்கட்டும். இது எல்லாமே இடித்து சேர்த்துக்கோங்க, ஃபைனாக அரைக்காதீங்க. கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுக்கலாம் அதில். பாருங்கள், இது எல்லாம் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்கிற தக்காளியை வந்து இதோட ஊற்றிக்கலாம். பொடியை லாஸ்ட்டாக போட்டு அதில் தக்காளியை கரை ஊற்றிடலாம். அதே மாதிரி பருப்பு தண்ணியும் ஊற்றிடலாம். அதை கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி ஊற்றிடலாம். பருப்பு இருந்தாலும் அதை கரைச்சி ஊற்றிடலாம். இது எல்லாம் அப்படியே நல்லா அந்த பச்சை வாசம் போகட்டும். அதுக்கு தேவையான உப்பை நாம் இப்போ போட்டுடலாம். இது வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமுக்கும் கொஞ்சம் கம்மியாக வச்சு அப்படியே அந்த பச்சை வாசம்லாம் போகிற மாதிரி லைட்டாக நுரக்கட்டி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து வந்துடணும். இப்போ நம்ம எல்லாம் அரைச்சி வச்ச பொடி எல்லாமே சேர்த்துட்டோம் இதில். இது பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக அடுப்பை வைங்க, ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, சீக்கிரம் கொதிச்சு போயிடும். அந்த தக்காளியோட வாசம்லாம் வந்து வரக்கூடாது. இது எல்லாம் மிங்கிள் ஆகி வரணும். பாருங்கள், சூப்பரான ரசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அப்பயே உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ நாம் அதை எடுத்து பாத்திரத்தில் விட்டுக்கலாம். இப்போ வந்து நாம் லெமனை வந்து எப்பவுமே வச்சு ஹீட் பண்ணக்கூடாது, அதனோட சத்துக்கள் போயிடும்.
அது கடுத்து போயிடும். அதனால் இப்போ வந்து கொத்தமல்லி தலையை தூவி அதற்கு மேலே நான் வந்து இப்போ ஒரு முக்கால் லிட்ரு ரசம் எனக்கு தேவைப்பட்டது. இப்போ ஒரு அரை, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை எலுமிச்சம்பழம் இதுக்கு செட் ஆகும். முழுசாக ஊற்றிங்கன்னா ரொம்ப புளிப்பு வரும். அரை எலுமிச்சம்பழத்தை இப்போ புளிஞ்சு விட்டுருங்க. பாருங்கள், இப்போ கரெக்டான ஒரு இது சூப்பரான ஒரு லெமன் ரசம். இதுதான் இதனோட சீக்ரெட்டு. லெமனை எப்பவுமே இறக்கி வச்சு அதுக்கப்புறம் தான் புளியணும், சூடு பண்ணக்கூடாது. இப்போ வந்து இந்த ரசம் வந்து சுடு சாதத்தில் சாப்பிட்டா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளோ ஆகும். இது ஒரு மருத்துவ ரசம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.